Pro Kabaddi League season twelve இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இன்னும் ரெண்டு வாரத்தில் மேட்சஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஜெர்சியை அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜெர்சி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜெர்சியை வச்சு இப்போ ஒரு சில பஞ்சாயத்துமே போயிட்டுருக்கு. இந்த ஜெர்சி பார்க்குறதுக்கு அப்படியே மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஜெர்சி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீம் அப்படியே அங்கேருந்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஜெர்சி நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையாகவே இந்த ஜெர்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த ஈவெண்ட்லேயே தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம கேப்டன்சியுமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றியுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. ஓகே, நேற்று நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு சில முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாத்தையுமே கொடுத்துருந்தாங்க. இதை ஒரு ஈவெண்ட் மாதிரியே பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அவங்களோட புது கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் புது வைஸ் கேப்டனையுமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் டீமோட புதிய ஜெர்சியுமே இந்த ஈவெண்ட்டில் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஜெர்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஜெர்சியை ஆரம்பத்தில் பார்க்குறப்ப என்னடா இளவு ஜெர்சி இது, இவ்வளோ கேவலமாக அடித்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ரெண்டாவது டைம் பார்க்குறப்ப ஓகே பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. திரும்ப திரும்ப பார்க்குறப்ப ரொம்ப மோசம்லாம் கிடையாது, நல்லா தான் அடிச்சிருக்காங்க, ஓரளவுக்கு நல்லா தான்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சில பேருக்கு இந்த ஜெர்சி பிடிக்கலாம், ஒரு சில பேருக்கு இந்த ஜெர்சி பிடிக்காமலும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறைய பேர் இந்த ஜெர்சியை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது அப்படியே மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஜெர்சி மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் மும்பை இந்தியன்ஸ் டீம் யூஸ் பண்ணுற அதே கலர் பேட்டர்னை தமிழ் தலைவாஸ் டீம் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜெர்சி ஃபுல்லாகவே ப்ளூ கலரில் தான் இருக்குது. எல்லோ கலர் இந்த டைம் சுத்தமாக கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூ கலரில் அடித்து வச்சுருக்காங்க. அண்ட் அதுக்கு மேலே கோல்டு கலர் லைன் அடித்து வச்சுருக்காங்க. இந்த ப்ளூ அண்ட் கோல்டு அந்த கலர் பேட்டர்ன் தானே இந்த ப்ளூ அண்ட் கோல்டு இதே கலர் காம்பினேஷனை தான் நம்ம மும்பை இந்தியன்ஸ் டீம் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதே ப்ளூ அண்ட் கோல்டு கலர் காம்பினேஷனே தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷனை பார்க்குறப்ப நம்ம எல்லாரோட மைண்டுமே அந்த மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஜெர்சிக்கு தான் போகும். இதுக்கு முன்னக்கூட்டி Tamil Thalaivas team blue and yellow இந்த ரெண்டுத்தையுமே சேர்த்து தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டைம் எல்லோவை சுத்தமாக யூஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூ கலரே யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த கோல்டு பேட்டர்னுமே இருந்தோன்னே அப்படியே மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஜெர்சி மாதிரியே நமக்கு தெரியுது. இது கூட நிறைய பேருக்கு ஒன்றும் பெருசாக பிரச்சனையாக தெரியல. பட் நிறைய பேர் என்ன பிரச்சனையாக சொல்கிறாங்கன்னா, எதுக்காக எல்லோ கலர் அவங்க யூஸ் பண்ணலை? ஆரம்பத்திலிருந்தே தமிழ் தலைவாஸ் டீமோட அடையாளமாக இருக்கிறது இந்த எல்லோ கலர் தான். அப்படிப்பட்ட எல்லோ கலரை தமிழ் தலைவாஸ் டீம் ஏன் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது? இந்த jersey full and full blue கலரில் தான் இருக்குது. பட் அதில் கொஞ்சமாவது எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. போன சீசன் ஜெர்சி ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதில் பேலன்ஸ்டாக ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லோ கலரையுமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது போக ஒரு சில ட்ரெடிஷ்னலான விஷயத்தையுமே அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டோட பாரம்பரிய கலாச்சார விஷயங்கள் எல்லாத்தையுமே அதில் பிரிண்ட்டு மாதிரி ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே அந்த மாதிரி கலாச்சார விஷயங்கள் ஆட் பண்ணலாம் கூட பரவாயில்ல.
அந்த எல்லோ கலரை ஏதோ கொஞ்சமாவது வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. மேபி தமிழ் தலைவாஸ் டீம் இங்கே இன்னொரு ஜெர்சி கூட யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன டைம் அந்த ஒயிட் கலர் யூஸ் பண்ண மாதிரி இந்த டைமும் இன்னொரு ஜெர்சி யூஸ் பண்ணுவாங்க. மேபி அதில் கூட அந்த எல்லோ கலர் ஜெர்சியை அவங்க கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஜெர்சி நல்லா தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூ கலரில் இருக்குது, மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாலுமே ஏதாவது கொஞ்சமாவது ஒரு சில பிட்டாவது அந்த எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட வருத்தமாகவே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஜெர்சியை பார்க்குறப்ப உங்களுக்கும் மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஜெர்சி மாதிரி தான் தோணுச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆரம்பத்தில் அப்படி தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்க்க பார்க்க ஓகேப்பா தமிழ் தலைவாஸ் டீமோட ஜெர்சி கொஞ்சம் பரவாயில்ல, மோசமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த ஜெர்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமோட புது கேப்டனாக இருக்க போகிறது நம்ம பவன்குமார் ஷெராவத் தான். பவன் தான் இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாக இருக்க போகிறாரு. அண்ட் அதே மாதிரி வைஸ் கேப்டனாக ப்ளே பண்ண போகிறது நம்ம அர்ஜுன் தேஷ்வால் தான். அர்ஜுன் தேஷ்வாலுக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம்லேயுமே கேப்டனாக ப்ளே பண்ணியிருந்தார். இப்போ இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வைஸ் கேப்டனாக ப்ளே பண்ண போகிறாரு. அண்ட் பவன் ஷெராவத்தை பற்றி உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்ல பிளேயர், எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னக்கூட்டி பெங்களூர் புல்ஸ் டீம்லேயும் கேப்டனாக ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் தெலுங்கு டைட்டன் டீம்லேயும் கேப்டனாக ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்தியன் கபடி டீமோட கேப்டனும் நம்ம பவன்குமார் ஷெராவத் தான். ஸோ சந்தேகமே வேண்டாம், பவன் ஷெராவத் ஒரு நல்ல கேப்டன் தான். அவருக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கேப்டன்சி எபிலிட்டியுமே அவர்கிட்ட நல்லாவே இருக்குது. இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், ஏன் சாகராத்தி கிட்ட கேப்டன்சி போகலை, சாகராத்தி கிட்ட ஏன் கேப்டன்சி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்கும். இருந்தாலும் இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், சாகராத்தி ப்ரோ கபடி சீசன் செவன்லேருந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. மூணு சீசன் தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாகவும் இருந்திருக்காரு. அப்போ ஏன் சாகராத்தி கிட்ட கேப்டன்சி கொடுக்கல? அவர் ஒரு பிளேயராகவும் நல்லா பண்ணியிருக்காரு, கேப்டனாகவும் நல்லா பண்ணியிருக்காரு. ப்ரோ கபடி சீசன் செவன்லேருந்து இப்போ வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீமோட அடையாளமாக இருக்கிறது சாகராத்தி தான். அப்படிப்பட்ட பிளேயருக்கு ஏன் கேப்டன்சி கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். இதை பற்றி டீட்டெயில்டாகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் இதை பற்றி தெளிவாக கொஞ்சம் பேசியிருக்கோம். சாகராத்திக்கு கேப்டன்சி போகாததுக்கான முக்கியமான ரீசன் என்னவாக இருக்குன்னா, மேபி அந்த இன்ஜுரி கன்சர்ன்ஸாக கூட இருக்கலாம். ஏன்னா ப்ரோ கபடி சீசன் எயிட்டுக்கு அப்புறம் அவர் ஒரு சீசனும் ஃபுல் மேட்சஸுமே ப்ளே பண்ணலை, நிறையவே மேட்சஸ் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. போன சீசன் முதல் போட்டியிலேயே இன்ஜுரி ஆகிட்டார். அதுக்கு முன்னக்கூட்டி Pro Kabaddi season ten and season nine மாதிரியான சீசன்ஸில் ஒரு நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் கிட்ட அவர் மிஸ் பண்ணியிருந்தார். சீசன் நைனில் பிளே ஆஃப் மேட்சஸ் எதுவுமே ப்ளே பண்ணலை. ஸோ மேபி இந்த ரீசன் காரணமாக கூட அவங்க பவன் ஷெராவத் கிட்ட கேப்டன்சியை கொடுத்துருக்கலாம். அண்ட் அதே மாதிரி பவன் ஷெராவத் தான் இந்த டீமில் இருக்கிற ஒரு சீனியர் பிளேயர். அவருக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்தியன் கபடி டீமோட கேப்டன், இந்த மாதிரி நிறையவே விஷயங்கள் சொல்லலாம். இதனால தான் அவருக்கு கேப்டன்சி போயிருக்கு.
பட் அதே பவன் ஷெராவத் கிட்டேயும் ஒரு சில இன்ஜுரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அவருமே கடந்த மூணு சீசனாக இன்ஜுரி காரணமாக ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ப்ரோ கபடி சீசன் நைனில் ஏற்பட்ட இன்ஜுரிக்கு அப்புறம் பவன் ஷெராவத் பழைய பவன் ஷெராவத்தாக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. நம்ம இங்கே இருந்துக்கிட்டு நிறையவே ரீசன் சொல்லலாம், இதனால் இருக்கலாம் அதனால் இருக்கலாம்னு சொல்லிட்டு. பட் இதை பற்றின உண்மையை சஞ்சீவ் பல்யான் சார் சொன்னால் தான் நமக்கு என்னன்னு தெரிய வரும். கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக அவரே சொல்லுவார் சாகர் ராத்திக்கிட்ட ஏன் கேப்டன்சியை கொடுக்கலன்னு. அட்லீஸ்ட் நம்ம வைஸ் கேப்டன் பதவியாவது அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம். கேப்டன்சியை பவன் ஷெராவத் கிட்ட கொடுத்துட்டு வைஸ் கேப் பவன் ஷெராவத் கேப்டனாக இருக்கிறது ஒன்றும் எங்கள் பிரச்சனை கிடையாது. பவன் ஷெராவத் கிட்ட எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கேப்டன்சி எபிலிட்டியுமே அவர்கிட்ட பயங்கரமாக இருக்குது. பட் அட்லீஸ்ட் சாகர் ராத்தியை ஒரு வைஸ் கேப்டனாவது போட்டிருக்கலாம். அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட ஏன் வைஸ் கேப்டன்சியை கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா சாகர் ஆல்ரெடி இந்த டீமுக்காக பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப அவர் தான் நீங்கள் கேப்டனாக போட்டிருக்கணும். கேப்டனாக போட முடியாது, அது கூட ஓகேன்னு சொல்லலாம். ஏன்னா பவன் இருக்கார், அவர் தான் சீனியர் பிளேயர், இந்தியன் டீமோட கேப்டன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பட் தமிழ் தலைவாஸ் டீமோட பிராண்டாக இருக்கிற சாகர் ராத்தியை ஒரு வைஸ் கேப்டனாவது வச்சிருக்கணும். அர்ஜுன் தேஷ்வால் இப்போ தான் டீமுக்கு புதுசாக வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த டீமில் இருந்தது கூட கிடையாது. பவன் ஷெராவத்தாவது பிகேஎல் சீசன் நைனில் இருந்தார். இவர் வந்தவொடனே கேப்டன்சியை தூக்கி கொடுக்கறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது சாகர் இருக்கிறப்ப இவர்கிட்ட கொடுக்கறது சரியா? அண்ட் அதே மாதிரி போன சீசன் அர்ஜுன் தேஷ்வால் கேப்டனாக ப்ளே பண்ணுறப்ப அவரோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியாச்சு அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. கேப்டன்சியை அவரால் ஹேண்டில் பண்ண முடியலை, கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்கிறாரு. அர்ஜுன் இப்போ அவரோட கரியரோட கொஞ்சம் டவுன்ஃபாலில் தான் இருக்கார். இன்னும் பழைய ஃபார்ம்லலாம் அவர் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட சமயத்தில் தேவையில்லாமல் வைஸ் கேப்டன்சியெல்லாம் அவர்கிட்ட கொடுக்காம சாகர்கிட்ட கொடுத்துட்டு இவர் ஒரு பிளேயராக மட்டுமே ப்ளே பண்ண வச்சிருக்கலாம். அவர் மேலே எந்த ப்ரெஷரும் போடாமல் அவரை ஒரு பிரைமரி ரைடர் மாதிரி ப்ரொமோட் பண்ணி ரைடிங்கை மட்டுமே அவரை கான்சன்ட்ரேஷன் பண்ண வச்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இதை இதை பற்றி நிறையவே விஷயங்கள் பேசியாச்சு போன வீடியோவில், பார்க்காதவங்க அதையுமே போய் பாருங்கள்.